Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. Lyca production.
தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியை பார்க்கலாம். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா? தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு நிறைவடைய உள்ள நிலையில் தற்போது அவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைய உள்ளார். வசந்தி, தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியினுடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்படுமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இது குறித்தான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தமிழக ஆளுநர் ஆர்.என்.ரவி கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி டெல்லி வந்திருக்கிறார். அவர் இன்றுடன் டெல்லி வந்து ஐந்து நாட்கள் முடிவடைய இருக்கிறது. இன்று மாலை மீண்டும் சென்னைக்கு அவர் திரும்ப இருக்கிறார். ஆஹ் டெல்லிக்கு அவர் புறப்படும் அந்த செய்தி, அதாவது அந்த ஐந்து நாட்கள் இந்த நீண்ட பயணம் எதற்காக அப்படின்ற பல்வேறு கேள்விகளுக்கான விடைகளும் ஆஹ் ஒரு சில இடத்துல நம்மளுக்கு கிடைத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக ஆஹ் பிரதமர் நரேந்திர மோடியை தொடங்கி உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதே போல நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக கூடிய கிரண் ரிஜிஜு, ஆஹ் அப்புறம் இப்போ மத்திய அமைச்சர், அதாவது கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய துறை சார்ந்த அமைச்சர்களை அவர் சந்தித்து பேசியிருக்கிறார் இந்த ஐந்து நாட்கள் சந்திப்புல. இது குறித்து ஆஹ் அதாவது ராஜ ஆளுநருடைய மாளிகையும் வந்து பதிவு எண்ணை வெளியிட்டிருக்கிறது. இந்த சந்திப்பு எவ்வளவு முக்கியமானது, அவர்கள் குறித்தமான விஷயங்களையும் பதிவு செய்திருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த இது துறை சார்ந்த ஒரு சந்திப்பை அதை தாண்டி ஆஹ் இந்த சந்திப்புடைய முக்கிய நோக்கமாக என்ன இருக்கலாம் அப்படின்னா, பதவிக்காலம், அதாவது ஆளுநருடைய பதவிக்காலமானது நீட்டிப்பு இருக்கலாம் அப்படின்னு யூகிக்கப்படுகிறது. குறிப்பாக ஆஹ் ஆளுநர் ஆஹ் ஆஹ் என்ன ஆர்.என்.ரவி அவர் வந்து தமிழகத்தின் ஆளுநராக ஆஹ் கடந்த ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் பதினெட்டுல தான் ஆளுநராக அவர் பதவி ஏற்றுக்கொண்டார். அதுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாகாலாந்தில் ஆளுநராகவும் அதை தொடர்ந்து மேகாலயாவில் மூன்றாவதாக தான் தமிழ்நாட்டிற்கு அவர் ஆளுநராக தொடர்ந்திருக்கிறார். எனவே நம்ம நாகாலாந்தை கணக்கு எடுத்துக்கொண்டா ஆஹ் தமிழ்நாட்டில் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அவர் அவருடைய பதவி காலமானது முடிய இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டுல அவர் ஒரு மூணு கிட்டத்தட்ட மூன்று வருஷம் ஆளுநராக பதவி வகித்து வருகிறார். இந்த சூழல்ல தான் அவர் பதவி நீட்டிக்கப்படுவாரா அல்லது ஆஹ் வேறொரு ஆளுநர் வருவாரா அப்படின்ற இதுதான் தற்போது கேள்விகளாக சூழப்பட்டிருக்கிறது. இது குறித்து ஆஹ் மத்திய அரசு, அதாவது பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷாவிடமும் ஆலோசனைகள் நடைபெற்றிருக்கு, பேசப்பட்டிருக்கிறதும் நம்மளுக்கு தகவல்கள் வெளியாகிருக்கிறது. குறிப்பாக ஆஹ் ஒரு புறம் வந்து தன்னுடைய ப பதவி நீட்டிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இன்னொரு புறம் ஆஹ் ஆளுநர் ரவி தற்போது மாற்றப்பட்ட அவர் ஆஹ் பாதுகாப்புத்துறைக்கு மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குறி ஏன்னா ஏற்கனவே அவர் நாகாலாந்துல உளவுத்துறை அதிகாரியாக இருந்தவர் தற்போது ஆஹ் பாதுகாப்புத்துறையின் வயது மூப்பு காரணமாக மூத்தவர்கள் யாரும் இல்லாதனால ஆளுநர் அந்த இடத்துக்கு போகலாம், அதாவது ஆர் என் ரவி வந்து அந்த இடத்திற்கு ஆஹ் அனுப்பப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இருப்பினும் நமக்கு இது தகவலாதான் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு, உறுதிப்படுத்த தகவல்களா இல்ல. குறிப்பாக ஒரு ஒரு ஆளுநர் ஒரு குடியரசுத் தலைவருடைய நியமனம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவின் கீழே தான் ஆளுநருடைய குடியரசுத் தலைவரோட நியமனமானது வருது. அந்த விதிகளின்படி ஒருவர் ஐந்து ஆண்டுகள் வந்து பதவியில வந்து நியமிக்கலாம், ஆஹ் பதவியில வந்து வகிக்கலாம். ஆனா ஐந்து ஆண்டுகள் தான் இருப்பாங்க அப்படின்றது கம்பல்ஷன் கிடையாது. அது நீட்டிக்கவும் பட்டிருக்கு. கடந்த காலங்கள் வரலாற்றுல நம்ம சில விஷயங்களை உதாரணமா நாம் சொல்லலாம். அதுக்கு நம்ம உதாரணமா சொல்லணும்னா ஆஹ் தமிழ்நாட்டுல ஆளுநராக இருந்த சுதீர் சிங் பர்னாலா அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ஒண்ணு இருநூத்தி அறுபது நாட்கள் இருந்திருக்கார். அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் மீண்டும் அவர் தமிழக ஆளுநராக ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அப்போ இந்த ரெண்டு டேர்ம்ஸும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எட்டு வருஷம் அவர் வந்து தமிழக ஆளுநராக பதவி வகித்திருக்கிறார். இதை தாண்டி பிற மாநிலங்களிலும் அவர் வந்து ஆளுநராக இருந்திருக்கிறார். அதாவது உத்தரகாண்ட், ஆந்திர பிரதேஷ், ஆஹ் பாண்டிச்சேரியிலும் கூட அவர் வந்து துணைநிலை ஆளுநராக பதவி வகித்திருக்கிறார். சோ இப்ப நம்ம இந்த சுதீர் சிங் பர்னாலாவை வந்து அவருடைய ஆளுநராக ஒரு பதவி வகித்த காலம் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா பதிமூன்று ஆண்டுகள் வந்து அவர் பதவி வகித்திருக்கிறார். அப்போ ஒரு ஆளுநருக்கு ஐந்து ஆண்டுகள் தான் பதவி வகிக்கணும் அப்படின்ற விஷயம் இல்லைன்றது இதுலயே நம்மளுக்கு தெளிவா தெரியுது. அப்போ ஆர் என் ரவிக்கு அவருடைய பதவி காலம் வந்து நீட்டிப்பதற்கான வாய்ப்புகள் இதுல நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா நம்ம இன்னொரு ஒரு விஷயத்தையும் உதாரணமா நம்ம சொல்லலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆஹ் கடந்த பத்து ஆண்டுகளா பத்து ஆண்டுகள்ல நம்ம பார்த்தோம்னா ரோசையா தவிர யாருமே ஆஹ் முழு முதல் ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்யாத ஆளுநர்களாக தான் கடந்த காலங்கள்ல இருக்கிறாங்க, நம்ம பார்க்க முடியுது. ஒருவேளை ஆர் என் ரவி இந்த முறை மாற்றப்பட்டால் தமிழகத்துல அவர் அது இந்த லிஸ்ட் கீழே வந்துருவார். அதாவது முழு ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெறாத ஒரு ஆளுநராக அவர் பார்க்கப்படுவார். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாகாலாந்துல ஆஹ் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் ஆளுநராக நியமிக்கப்பட்டு அதுக்கு பிறகு மேகாலயா போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுக்கு வராரு. எனவே தமிழ்நாட்டுல ஒருவேளை அவர் வந்து தற்போது அவர் நீட்டிக்கப்படலை அப்படின்னாங்க, மாற்றப்பட்டாங்க அப்படின்னா ஆளுநர் ரவியோட தமிழகத்தோடைய ஆளுநரான பதவியானது வெறும் மூன்று ஆண்டுகள் அப்படின்ற அந்த டேர்ம் கீழே வந்துரும். சோ எனவே இந்த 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 காலகட்டத்துலதான் தற்போது ஆளுநருடைய சந்திப்பானது ரொம்ப முக்கியமா இருக்கு. இதற்கு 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 முன்பு அவர் ஆளுநராக டெல்லிக்கு சென்றிருப்பதும் இந்த முறை சென்றிருப்பதும் மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. குறிப்பா ஆஹ் மூன்றாவது முறையாக பாஜக தலைமையிலான ஆஹ் என்டிஏ கூட்டணி தலைமையிலான அரசானது பதவி தற்போது பிடித்திருக்கிறது. சோ இந்த இடத்துல தற்போது ஆளுநருடைய முதல் சந்திப்பு ஆனது நடந்த நடக்கிறத வந்து நம்ம பார்க்கக்கூடிய முடியுது. இன்னொரு ஒரு விஷயம், அதாவது இந்த பதவி ஏன் நீட்டிக்கப்படணும், இந்த பதவி நீட்டிப்பதற்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, எதற்காக அந்த சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஆளுநர் ரவி பதவி ஏற்றதிலிருந்து தமிழக அரசுக்கும், அதாவது திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் ஒரு மோதல் போக்கு தொடர்ந்து நீடித்து வருது. தமிழகம் மட்டுமல்ல, தேசிய அரசியலுமே பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. அது கேரளாவும் நடக்கிறது, மற்ற மாநிலங்களும் நடக்கிறதுனாலும் தமிழகத்தில் நடக்கிறது உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் எதிர்கட்சிகளுக்கு அவர் ஒரு ஆஹ் நல்ல ஒரு ஆஹ் சீக்கிரம், அதாவது அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், எதிர்கட்சிகளை உடனடியாக அணுகக்கூடிய ஒரு ஆளுநரா இருக்கிறார். அதே போல் தமிழக அரசு கொண்டு வரக்கூடிய மசோதாக்களா இருக்கட்டும், அவங்க மேல விமர்சனம் வைக்கிறதா இருக்கட்டும், ஆளுநர் தொடர்ந்து அதை செய்து வரார். எனவே மத்திய அரசு ஆளுங்கட்சியா மத்தியில இருந்தாலும் தமிழகத்துல அவங்களுடைய ஆஹ் அவங்களுடைய பலத்தை அதிகரிக்கணும், ஆஹ் அவங்களுடைய எதிர்கட்சியாக அவங்க வரணும் அப்படின்னு ஆளணும் அப்படின்ற பல்வேறு கனவுகளை அவங்க வச்சிருக்கக்கூடிய சூழல்ல ஆளுநருடைய ஆஹ் இந்த பங்கு என்பது அவங்களுக்கு முக்கியத்துவம் விஷயமா பார்க்கப்படுது. எனவேதான் ஆஹ் ஆர் என் ரவியை ஆளுநராக அவங்க தொடர வைப்பாங்க. அதாவது மத்திய அரசு இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடிய விருப்பமும் சரி, அமித்ஷாவோட விருப்பமும் அதுவாதான் இருக்கு அப்படின்னு டெல்லி நம்ம டெல்லி சைட்ல இருக்கக்கூடிய ஆஹ் சில பாஜக உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் நம்ம கிட்ட சொல்றாங்க. சோ இதுதான் வந்து நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதாவது ஆர் என் ரவியோட பதவிக்காலம் அப்படின்பது நீட்டிக்குவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவே சொல்லப்படுது. ஏன்னா ஆஹ் ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு பர்சனா ஆர் என் ரவி பார்க்கப்படுகிறார். அந்த இடத்துல வேற ஒருத்தரை ஆஹ் நியமிக்க முடியாது. எனவே தற்போது வேற ஒரு ஆளுநரை நியமிக்கும் வரைக்கும் ஆர் என் ரவி வந்து தொடர்வார் அப்படின்னு பார்க்கப்படுது. எனவே இந்த இந்த ஒரு டிசிஷனை தான் தற்போது எடுக்கப்பட்டிருக்கதாகவும், இந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆளுநருடைய பதவிக்காலம், ஆர் என் ரவியோட பதவிக்காலம் முடியறதுனால அதற்குள்ள இந்த ஒரு வாரத்துக்குள்ள இந்த முடிவுகள், இந்த இந்த அறிவிப்புகள் வெளியாகலாம் சொல்லப்படுது. ஏன்னா ஒரு ஒரு மாநிலத்துல முதலமைச்சர் இல்லாம கூட இருக்கலாமே தவிர ஆளுநர் அப்படின்றது கண்டிப்பா அங்க வந்து ஆஹ் உறுதிப்படுத்தப்படும். ஏன்னா அதுதான் அரசமைப்பு சட்டப்படி நம்ம சொல்லப்படுறாங்க. எனவே அவ்வளவு முக்கியமான ஒரு அஹ் பொறுப்பு ஆளுநருக்கு இருக்கிறது. அதனாலதான் ஒவ்வொரு மாநிலத்திலுமே ஆளுநர் இல்லை அப்படின்னா உடனே துணைநிலை ஆளுநரை வந்து அங்க அப்பாயிண்ட் பண்றாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு அரசமைப்பு சட்டத்தோட முக்கிய பங்கு இருக்கிறதுனால ஆளுநருடைய இந்த பதவி நீட்டிப்பு அது குறித்தான ஆஹ் அறிவிப்பும் வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள ஆஹ் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல ஆளுநர் ஆர் என் ரவியோடைய இந்த பதவி நீட்டிக்கப்படுவதற்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் இந்த இப்ப இருக்கக்கூடிய நம்ம கள சூழல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஹரிணி.
ஆளுநர் ஆர் என் ரவியின் பதவிக்காலம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு நிறைவடைய உள்ள நிலையில் அவரின் பதவி மீண்டும் நீட்டிக்கப்படுமா அல்லது அவர் வேறு துறைக்கு மாற்றப்படுவாரா என்பது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி. தொடர்ந்து மற்றும் ஒரு அண்மை செய்தி.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன்.